ஐயோ, என்ன இது?
எனக்கு ஒண்ணுமே சொல்ல தெரியல. அவரு நல்லவரா கெட்டவரா ஒரே குழப்பமா இருக்கு.
என்னப்பா?
அவளும் பணக்காரா, நானும் ஏழை. அந்தஸ்து எங்களை பிரிச்சிருமோன்னு பயமா இருக்கு.
பொட்டி பணத்தோட உனக்கு போட்டியா ஒரு குட்டி கிளம்பியாச்சு. ஆனா பயப்படாதீங்க, இப்போதைக்கு நீங்க ரெண்டு பேரும் என் பேச்சை கேட்க தயாரா இருக்கல, அதுவே எனக்கு சந்தோஷம்தான்.
சும்மா அக்கா இருக்க தங்கச்சி பணக்காரனா பார்த்து காதலிக்கிறாளேங்கிற பொறாமையா?
மைதிலி, மைதிலி, சுவாமிநாதன் வந்தானா? மைதிலி, நல்ல மாப்பிள்ள வந்தாண்டி உன்னை பார்க்கறதுக்கு. ஊர் முழுக்க இதுதான் பேச்சு. நல்ல வேலை ஏமாறாம போனேல் அது இதுன்னு துக்கம் விசாரிக்கிற மாதிரி விசாரிச்சுட்டு இருக்கா. எல்லாம் தலை எழுத்து. ஒரு நல்ல காரியம் கூட நம்ம மாத்துல நடக்க மாட்டேங்கிறது. சிங்கப்பூர் போறதுக்கு விசா வரும்னு பார்த்தா அது கூட வந்து தொலைய மாட்டேங்கிறது.
என்னையா ஸ்டார்ட் ஆகலையா?
ஆ, ஆயிடும் ஆயிடும்.
நீ மருந்து அடிக்கிறதுக்குள்ள மகசூலும் அறுவடை ஆயிடும். அது சரி, எங்க வேற யாரையும் காணோம்?
எல்லாம் சுப்பையா வயலுக்கு அறுவடைக்கு போயிருக்காங்க.
ஆ, சீக்கிரம் சீக்கிரம்.
மைதிலி, மைதிலி நில்லு. மைதிலி, என்ன பைத்தியக்காரத்தனம் இது? ஏன் இப்படி நடந்துகிட்ட? சரி சரி, அழாத. உன்னை யாரு என்ன சொன்னாங்க? அப்படியே யாராவது ஏதாவது சொன்னா கூட சாக நினைக்கிறது பைத்தியக்காரத்தனம் இல்ல? சரி, உனக்கு ஏதாவது பிரச்சனை இருந்தா சங்கரன் கிட்ட சொல்ல வேண்டியதானே? சரி வேண்டாம், என் கிட்ட சொல்லிருக்கலாம்ல. உனக்கு நான் இல்ல? இதை பார், இந்த பொண்ணு பார்க்குற படலம் நின்று போச்சுங்கிற கவலை உனக்கு இருந்தா இந்த நிமிஷமே அதை மறந்துரு. உலகத்துல என்ன மாப்பிள்ளைக்கா பஞ்சம்? நான் இருக்கேன் மைதிலி, உனக்கு நான் இருக்கேன். உன் விருப்பப்படியே நான் நடந்துப்பேன். மைதிலி, நீ விரும்புற மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பான். நீ ரொம்ப மதிக்கிறியே, இந்த ஊரு தெய்வமா நினைச்சு கும்பிடுதே, அந்த சுந்தரமாலே சொல்லியிருக்காங்க நீ விரும்புற மாப்பிள்ளை உனக்கு கிடைப்பான்னு. இப்படியா மனசு வரத்து போவ? சரி, இப்போ நீ எனக்கு ஒரு சத்தியம் பண்ணணும். இனிமே இந்த மாதிரி பைத்தியக்காரத்தனமா நடந்துக்க மாட்டேன்னு என் கையில் அடிச்ச சத்தியம் பண்ணு. ம் பண்ணு, இல்லை நான் விட மாட்டேன். நீ இப்படி பண்ணாத நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன்னு நான் சத்தியம் பண்ணட்டுமா? உன் மேல என் மேல சத்தியமா நான் யார்கிட்டயும் சொல்ல மாட்டேன். என் உயிர் நண்பன் உங்க அண்ணன் சங்கரங்கிட்டையும் நான் மூச்சு விட மாட்டேன். இது உன்னோடையும் என் மனசோடையும் போட்டோம். நீ இப்படி பண்ணது இந்த ஊருக்கு தெரிஞ்சா ஆளாளுக்கு அனுதாபம் காட்டுற மாதிரி கேவலமா பேசுவாங்க. நமக்கு தேவையா? ம் ம் பண்ணு. இப்பதான் நீ நல்ல பொண்ணு.
எழுந்துரு, கிளம்பு. மைதிலி, வீட்டுக்கு போய் கலகலன்னு வேலையை பாரு.
என்ன சுவாமி இங்கே உட்காந்துட்டேள்? கல்யாண சுந்தரத்தோட வாசிப்பு உங்களை மயக்கி இங்கே உட்காத்தி வச்சிருந்தாக்கும்.
வாஸ்தவம் தான். என்ன நாதம், என்ன ஞானம், இவர் ரெண்ட வித்த விளையாடுறது.
அது சரி, உம்ம பிரார்த்தனை என்னாச்சு? நீங்கள் நம்ம ஊருக்கு வந்து ரொம்ப நாளாக எடுத்து போல் இருக்க.
அது எனக்கு இன்னும் சரியா அந்த வீணை அமையல.
<laughs> சுவாமி சொல்கிறேன்னு தப்பாக எடுத்துக்காதேள். ஊரில் ஒரு பழமொழி சொல்லுவா, ஆடத் தெரியாத தாசி ஒருத்தி வீதி கோணலா இருக்குன்னு சொன்னாலாம். அந்த மாதிரி இருக்கு நீங்கள் சொல்கிறது. இந்த தோடிபுரத்தில் இருக்கிற ஒரு வீணை கூடவா உங்களுக்கு தோதுபடலை?
என்ன பற்ற சாமி எவ்வளவு பெரியவர், அவரை தாசியோட ஒப்பிட்டு பேசிக்கிட்டு அவர் தான் நல்ல வீணை கிடைக்கலன்னு சொல்றாருல.
கல்யாண சுந்தரம் விடுங்க, அவரை போய் கோச்சுண்டு. பட்டர் சுவாமி, என்னப்போ நான் அம்மன் சன்னதி முன்னாடி வீணை வாசிக்கணும், அவ்வளவுதானே நடக்கும்.
அவரு கிடக்கிறார், விடுங்க. வாங்க சாமி.
இல்ல அவரு
அட வாங்க சாமி.
கல்யாண சுந்தரம், நீங்க எனக்கு பறிஞ்சு பேசணுன்ட்டு பாவம் அவர் மனசு புண்படுத்திட்டேன். நீங்க அப்படி பேசுறது தப்பு.
அப்படி நான் பேசுறேன்னா பேச்சு வளர்ந்துகிட்டே போயிருக்கோம். இப்படிதான் வீட்டில் ஏன் பொண்டாட்டி கேட்கிறா, விட்டா ஊரு பூரா எல்லாரும் இதே தான் கேட்பாங்க. என்ன சாமி எப்படி சமாளிக்கலாம்னு யோசிக்கிறீங்களா? அதுக்கும் ஒரு யோசனை சொல்றேன். ஏதாவது ஒரு வீணையை வச்சு கோயில்ல வாசிச்சிடுங்க. அதே சமயம் ருத்ர வீணையை தேடுறது இன்னொரு பக்கம் நடக்கட்டும்.
விடுங்க, நான் பாத்துக்கிறேன். சில சித்துக்கள் பக்கம் நான் போறதில்லை, போக வேண்டான் இருந்தேன். இப்ப போயாகணும் போல் இருக்கு. வசித்தலம்னு ஒன்று இருக்கு. எதிரிகளோட எண்ணங்களை திசை திருப்பி எனக்கு தாளம் போட வச்சிரும்.
அப்புறம் என்ன, கையில எடுத்துட வேண்டியதானே?
எடுத்துடுறேன், நேரம் வரட்டும். இப்போ உங்களாண்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன். இந்த சுந்தராம்பாளுக்கு ஒரு புருஷன் ஒருத்தர் இருக்கார் போல் இருக்கே.
ஆமா, ராமச்சந்திரன்.
அந்த ராமச்சந்திரனும் இந்த ஊர்க்காரன் தான் சொல்றா. ஆனா சுந்தராம்பாளோட சேர்ந்து வாழறதில்ல போல் இருக்கே.
ஆமா சாமி, அவன் இப்ப சென்னையில தான் இருக்கான். அவனுக்கு அங்க இன்னொரு குடும்பமும் இருக்கு.
இன்னொரு குடும்பமா? அப்படின்னா இந்த சுந்தராம்பாள் வெறும் வெப்பாட்டின்னு சொல்லுங்க.
இல்ல சாமி, சுந்தராம்பாள் தான் ராமச்சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சாள்னு சொல்லணும்.
என்ன சொல்றேன்?
ராமச்சந்திரனுடைய ரெண்டாவது சம்சாரத்துடைய சொந்த ஊர் இதுதான். அவனுடைய முறப்பொண்ணும் கூட. ஆனா ராமச்சந்திரன் சுந்தராம்பாளை காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டான். அதனால அந்த பொண்ணு ரொம்ப ஏமாத்தப்பட்டா. இதை தெரிஞ்சுக்கிட்ட சுந்தராம்பா பின்வாங்குற மாதிரி வாங்கி அந்த பொண்ணையே ராமச்சந்திரனுக்கு கல்யாணம் பண்ணி வச்சு நல்ல பேரை வாங்கிட்டா.
சுந்தராம்பாளை நான் என்னமோ நினைச்சேன், பெரிய புதிர் மூட்டையா இருப்பா போல் இருக்கேவோ. இப்போ இந்த ராமச்சந்திரனோட சம்சாரம் சென்னையில இருக்கான்னு சொல்றல, அவன் மூலமா இவருக்கு ஏதாவது பசங்கள் உண்டோ?
ஒரு பையன் இருக்கான். என்ன யோசிக்கிறீங்க?
நினைச்சேன், அங்க ஒரு வாரிசு உருவாயிருக்கணும்னு நினைச்சேன்.
அதை விடுங்க சாமி, வீண விஷயம் எவ்வளவு தூரத்தில் இருக்கு?
இப்பதானே பையனை பத்தி தெரிய வந்திருக்கு. அவன் இந்த ஊருக்கு வரட்டும், என் காரியம் ரொம்ப சுலபமா முடிஞ்சிடும்.
என்ன சொல்றீங்க? பையனுக்கு ருத்ரவீணைக்கு என்ன சம்பந்தம்?